பேர்ணாம்பட்டு நகராட்சியில் நியமன உறுப்பினர் பதவியேற்பு. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளாட்சித்துறையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் பெறும் வகையில் நியமன உறுப்பினர் நியமிக்கும் பணியினை அறிவித்திருந்தார். அதன்படி பேர்ணாம்பட்டு நகராட்சியில் 8 பேர் விண்ணப்பித்திருந்தனர். அனைவரது விண்ணப்பங்களையும் வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அமைந்த குழு பரிசீலித்து பேர்ணாம்பட்டு நகராட்சிக்கு நியமன உறுப்பினராக பேரணாம்பட்டு ஆமினா வீதியில் வசித்து வரும் இக்பால் அகமது என்பவரை தேர்ந்தெடுத்தனர். பேரணாம்பட்டு நகராட்சி மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினருக்கு நகராட்சி ஆணையர் மோகன்குமார் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நகரமன்ற தலைவர் பிரேமா வெற்றிவேல், திமுக நகர கழக செயலாளரும் நகரமன்ற துணைத் தலைவருமான ஆலியார் ஜுபேர் அகமது ஆகியோர் உடனிருந்தனர். இதில் நகரமன்ற உறுப்பினர்கள் அப்துல் ஜமீல், ஆலியார் சுல்தான் அகமது, ஆலியார் அர்ஷத் அகமது, கோவிந்தராஜ், சரவணன், வெங்கடேசன், கிருபாகரதாஸ், வில்லியம் பீட்டர் மற்றும் நகராட்சி அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.